திருப்பெயர் போற்றி தொடக்கம் செய்கின்றேன். புகழ்பெற்ற லயோலா கல்லூரியிலே மனித உரிமைகள் பிரகடனம் எழுபத்தைந்தாம் ஆண்டின் கல்வியை மாணவர்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையிலே நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கில் மறுக்கப்படும் சிறுபான்மையினர் உரிமை பற்றி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நெஞ்சங்கனிந்த நன்றி. பொதுவாக இந்த நேரத்தில் பேசும் பொழுது மாணவர்கள் வெறுப்போடு அமர்ந்திருப்பார்கள். ஆனால் லயோலா கல்லூரியிலே எதிர்கால இந்தியாவை வடிவமைக்கும் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாணவர்களை பொறுப்போடு அமர்ந்திருக்கின்ற மாணவர்களாக பார்க்கின்றேன். உங்கள் பொறுமைக்கு நன்றி கூறி தொடர்கின்றேன். சுருக்கமாகவே முடித்து விடுகின்றேன். நலிந்த மக்களுடைய நாயகனாக இத்தகைய முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் கண்காணிப்பகத்தின் நிறுவனர் ஹென்றி டிபேன் அவர்களுக்கும், இந்நிகழ்விலே பங்கேற்கின்ற வாய்ப்பை தந்த ஒருங்கிணைப்பாளராக இருந்து நன்றி உரை நவில இருக்கின்ற சகோதரர் ஆசிர் மற்றும் கருத்தாளர்கள் பாப்பா மோகன் உள்ளிட்ட சட்ட போராளிகள், மக்கள் உரிமை இதனுடைய பொறுப்பாசிரியர், சமூக நீதி மாணவர் இயக்கத்திலிருந்து என்னோடு பங்கேற்றிருக்கின்ற தம்பி தாகா உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு கலந்த முகமனை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தெரிவித்து, மிகச் சுருக்கமாகவே நான் இங்கே மணி பார்த்து கொண்டே பேசுகின்றேன், சுருக்கமாகவே என் கருத்துக்களை முன்வைக்கின்றேன். சிறுபான்மை மக்களுடைய வலிகளை புரிந்து கொள்வது அதற்கென்று ஒரு அக்கறை இருந்தால்தான் முடியும். இந்தியாவினுடைய அரசியல் சாசனம் தந்திருக்கின்ற உரிமையை இந்திய அரசியல் சாசனத்தின் பெயரால் ஆணை பிரமாணம் எடுத்து ஆட்சியில் அமர்ந்து அந்த உரிமைகள் அனைத்தையுமே பறித்துக் கொண்டிருக்கின்ற காலத்திலே நாம் இருக்கின்றோம். அதற்கு அவர்கள் மிக நுணுக்கமாக போர்த்திருக்கின்ற போர்வைதான் இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. உரிமைகள் அனைத்தும் தேச பக்தியின் பெயரால் பறிக்கப்படுகின்றன. உரிமைக்குரியவர்களை கொடுமைக்குரியவர்களாக மாற்றுவது தேச விரோதிகள் என்ற பெயரால் நிகழ்கின்றது. தேசபக்தி என்பது அயோக்கியருடைய கடைசி புகலிடம் என்று சாமுவேல் ஜான்சன் என்று ஒரு அறிஞன் சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு தேசப்பற்று எதிர் தேச துரோகம் என்பதன் பெயரால் கட்டமைக்கின்ற கருத்தியலால் சிறுபான்மையினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு வருகின்றன என்பதை மாணவ தலைமுறை மனம் கொண்டு இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் உரிமையோடு வாழ்வதற்காகத்தான் இங்கே சுதந்திர போராட்டம் நடந்தது. ஆனால் அந்த சுதந்திரம் அனைத்து பேரையும் வந்து அடைந்திருக்கின்றதா?
இந்த உரிமை எல்லோருக்கும் கிடைத்திருக்கின்றதா? All are equal before the law என்று சொல்கின்றோமே, அனைவருமே சட்டத்திற்கு முன்னால் சமமாகத்தான் நடத்தப்படுகின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் திருநங்கையருக்கு எத்தகைய கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன, பெண்களுக்கு சமூகத்திலே எத்தனை கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன என்றெல்லாம் சொன்னார்கள். எல்லாம் விளிம்பு நிலை மக்கள். அந்த விளிம்பிலும் விளிம்பாக இருப்பவர்கள் சிறுபான்மை மக்கள். அவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமை மக்களுடைய பார்வைக்கே வருவதில்லை. ஊடகங்களால் அவை முடக்கப்படுகின்றன, பொது மேடைகள் பேச முடியாமல் தடுக்கப்படுகின்றன. அதையும் தாண்டி இத்தகைய முயற்சிகள் அதை முன்னெடுத்து செல்கின்றன. இது மாநில அளவிலான கருத்தரங்கம் மாணவர்களுக்காக என்று சொன்னாலும் கூட ஜெனீவாவிலிருந்து மனித உரிமை குரல் லயோலா கல்லூரியிலே ஒலிக்கின்றது. ஆகவே இது ஒரு சர்வதேச அளவிலே செய்திகளை எடுத்துச் செல்லக்கூடிய சர்வதேச கருத்தரங்கமாகவே இதை கருதலாம். இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களை எதிராக சித்தரிக்கின்ற வெறுப்பு அரசியலுடைய வேர் எங்கே இருக்கின்றது, அதை பார்க்க வேண்டும். ஒடுக்கப்பட்டவர் கல்வி பெறக்கூடாது, மீறி பெற்றால் அவர் காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும், ஏகலைவனாக இருந்தால் கட்டை விரலை வெட்ட வேண்டும், சம்பூகனாக இருந்தால் கழுத்தையே வெட்ட வேண்டும் என்று இந்நாட்டில் சமூக ரீதியாக இழைக்கப்படக்கூடிய குடும்ப கொடுமைகளுக்கு ஒரு மத ரீதியான புனிதத்துவம் கற்பிக்கப்பட்டிருப்பதன் காரணமாகத்தான் இங்கே கொடுமைகள் நிகழ்ந்து வந்தன. கல்வியிலிருந்து முன்னேற்றத்திலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் விலக்கி வைக்கப்பட்ட சூழலில் அனைவருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தது இஸ்லாமிய கிறிஸ்தவ சமயங்கள். இந்த நாட்டில் பிறந்த எந்த குடிமகனாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையின் ஏதேனும் ஒரு இடத்திலாவது ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்தினுடைய சேவையை அவன் பெற்றிருக்க வேண்டும். அதுபோல கல்வியை பரவலாக்குவதற்கு தான் மதரசா கல்வி முறை இருந்தது. இந்தியாவின் விடிவெள்ளி என்று போற்றப்படக்கூடிய ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் மதரசாவிலே படித்து வந்தவர். இந்த சென்னை கூட மெட்ராஸ் என்று அழைக்கப்படுவதற்கு முன்னால் இந்த மதராசப்பட்டினம் என்பது மதரசாக்கள் நிறைந்திருந்ததினாலே வந்தது. கல்வியை மருத்துவத்தை கடைக்கோடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த கொடுமைப்படுத்தப்பட்டு கிடந்த மக்களை சம உரிமை பேசக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய சமூக கட்டமைப்புக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ தத்துவங்கள் பயன்படுகின்றன என்பதனாலே பாய்கிறார்கள். அந்நியர்கள் என்று சித்தரித்து அந்த ஏவல் கொடுமைகளை ஏவக்கூடிய சூழல் இருக்கின்றது. மூன்று பெரும் கோட்பாடுகளை பாசிசம் இந்தியாவிலே முன்வைத்தது. ஒன்று, ராமர் கோவில் கட்டுவது, அது பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்திலே ராமர் கோவில் கட்டுவது. இரண்டாவது, காஷ்மீருடைய சிறப்பு தகுதியை சொல்லக்கூடிய முன்னூற்றி எழுபதாவது பிரிவை நீக்குவது. மூன்றாவது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்பது. இதை பற்றி மிக விரிவாக எடுத்துரைக்க நேரமில்லை. ஆனால் ஒன்றை சொல்வோம், இவற்றையெல்லாம் நீதிமன்றங்களின் மூலம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு இளைய தலைமுறை இதயத்திலே ஏந்தி செல்ல வேண்டிய செய்தி. தங்களுடைய முதல் இரண்டு கோட்பாடுகளை நீதிமன்றத்தின் ஒத்துழைப்போடு நிறைவேற்றி இருக்கின்றது மதவாத பாசிசம் என்னும் பொழுது சிறுபான்மை மக்களுடைய கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீதிமன்றம், அவனுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது நீங்கள் எண்ணி பாருங்கள். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே பாபரி மஸ்ஜித் வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் இப்படி வழங்கப்பட்டிருக்குமா? ஒரு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு குறித்து உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை தந்திருக்க முடியுமா? இதுதான் நம்மை கவலையில் தோயச் செய்கின்றது, இந்நாட்டு நிலை குறித்து ஆயச் செய்கின்றது. எல்லோருக்கும் தெரிந்த, உலகமே அறிந்த ஒரு செய்தியை கூட தங்கள் வலிமையின் மூலம் நீதித்துறை உள்ளிட்ட, காவல்துறை உள்ளிட்ட, ராணுவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் எங்களுடைய ஆக்டோபஸ் கரங்கள் இருக்கின்றன. நாங்கள் நினைத்தது போன்ற ஒரு சாதிய கட்டமைப்பை, சமூக கட்டமைப்பை கொண்டு வருகிறோம் என்று சொல்கின்றார்களே. ஆகவே அந்த எச்சரிக்கை உணர்வுதான் வேண்டும். நிறைய செய்திகளை சொல்லலாம். இருக்கின்ற அநீதிகளை எல்லாம் எடுத்துரைப்பதற்கு இருப்பது ஒரு ஊடகம், ஊடகத்துறை. சித்தி சித்திக் கப்பான் என்று ஒருவர் உத்தரப்பிரதேசத்திலே தலித் சிறுமிக்கு நேர்ந்த கொடுமைகளை குறித்து வெளியே கொண்டு வருவதற்காக செய்தியாளராக சென்றார். கைது செய்யப்பட்டார். மூன்று ஆண்டுகள் கழித்து உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இதுவெல்லாம் அடிப்படையில்லாத குற்றச்சாட்டுகள் என்று அவருக்கு பிணை வழங்குகின்றார். அந்த மூன்று ஆண்டுகள் எங்கே போனது? ஒரு பத்திரிகையாளராக இருப்பவருக்கு, உலகம் அறிந்தவருக்கு, முஸ்லீமாக இருந்தால் தலித்துக்காக குரல் கொடுத்தால் இதுதான் நிலை என்ற ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதமாக இந்த ஒரு செய்தி போதும். அன்பானவர்களே, பத்து நிமிடம் தந்திருந்தால் கூட பெரிய மனதோடு ஏழாவது நிமிடத்திலேயே ஒரு சீட்டு தந்திருக்கிறார்கள். இதுதான் சிறுபான்மையினருக்கு இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. தங்கள் குரல் சரியா, நான் பத்து மணித்துளி மணி பார்த்துக்கிட்டே பேசுறேன், ஆனாலும் ஏழு மணித்துளியிலே நேரம் வந்துவிட்டால் மீண்டும் பல கருத்துக்கள் இங்கே வைக்கப்படுகின்ற. எத்தனை பேர் பேசினாலும் செய்தி ஒன்றுதான், மனித உரிமை வேண்டும், அனைவருக்கும் சமமாக வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன இந்த தமிழ் மண்ணிலே அனைத்து மனிதர்களும் சமமாக சகோதரத்துவத்தோடு சம உரிமைகளோடு நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைமைதான் ஒற்றை செய்தி. அந்த ஒற்றை செய்திக்கு எங்கள் உளப்பூர்வமான ஆதரவை கருத்தியல் தளத்தில் மட்டுமல்ல களத்திலும் நின்று அன்பு சோழர் ஹென்றி டிபேன் அறிவார்கள். இந்த சித்திரவதைக்கு எதிரான பரப்புரைகளிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பட்டி தொட்டி எங்கும் உடன் நின்று அந்த பரப்புரையை மேற்கொண்டது. ஆகவே எல்லா விதமான களத்திலும் நின்று மனித உரிமைக்காக பாடுபடுவோம். கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டு வரும் காலத்திலே இளைஞர்களே, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எதிர்கால தூண்களாகிய உங்கள் கையிலே இருக்கின்றது. கருத்து சுதந்திரம் போனால் சுதந்திரமே கருத்து போகும். ஆகவே அந்த சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டிய மாபெரும் பொறுப்பை மாணவ தலைமுறையை நீங்கள் தோளில் தாங்கி வாருங்கள், ஒன்றாக சேருங்கள், வீழ்ந்து கொண்டிருக்கின்ற நாட்டை எழுப்புங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி பேராசிரியர் அவர்களுக்கு. மிக எழுச்சி.